அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். COA எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் வந்து நேற்று தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து தியரி, நாளை கழிச்சு வந்து practical. COA exam hall ticket download பண்ணுறதுக்கான ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ணவங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்து வெறும் பிளைனாகவே வந்திருக்கு. என்ன ப்ராப்ளம்னு பார்த்தா பெண்டிங் அப்படின்றது மாதிரி காட்டுச்சு. ஒரு சில நபர்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே வந்து பெண்டிங் காட்டுது. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்ல வந்து பெண்டிங் காட்டுது, அவங்களுக்கான ஹால் டிக்கெட் வரல. நீங்க ஆல்ரெடி ஹால் டிக்கெட்டை ரொம்ப லேட்டா வேற போட்டுட்டீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கேப்ல உங்களுக்கு எக்ஸாம் வருது. இப்போ எல்லாருமே வந்து சிஓஏக்கான அஃபீஷியல் சைட்டுக்கு வந்து நம்பர் எடுத்து கால் பண்ணி பேசுறாங்க. அதுல சரியான ரெஸ்பான்ஸே கிடையாது. மாணவர்கள் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அவங்க வந்து நேராக நீங்க வந்து ஆஃபீஸ்க்கு வந்துருங்க, சென்னைக்கு நீங்க நேரடியாக வந்துருங்க அப்படின்றது மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க அப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஒரு சில மாணவர்களால டைரக்டா போய் அங்கே சென்னைக்கே போயிட்டாங்க. சென்னைக்கு போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒரு லெட்டர் ஃபார்மட் மாதிரி ஃபில் பண்ணி கொடுத்து type writing certificate, 10th mark sheet இது எல்லாமே அட்டாச் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் ஹால் டிக்கெட் வந்து ஒரு சில பேர் கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய பேருக்கு ஹால் டிக்கெட் வந்து வரல. அதான் உண்மை. நிறைய மாணவர்களுக்கு ஹால் டிக்கெட் வரல. யூடியூப் சேனல்ல போனா நிறைய மாணவர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல அதான் மென்ஷன் பண்ணி காட்டுறாங்க. சரி ஓகே அப்படின்ற பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் கரெக்டா அப்ளை பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா, அவங்களுக்கே ஹால் டிக்கெட் வரல. ஆனா நாங்க வந்து வீடியோ போடுறதுக்காண்டி ஒரு டெம்பரரியா ஒரு அக்கௌண்ட் அப்படின்றது கிரியேட் பண்ணி வீடியோ போடுறதுக்காண்டி நம்ம எப்போதுமே அது பண்ணுவோம். ஓகேங்களா, அந்த மாதிரி நாங்க பண்ண அக்கௌண்ட்டுக்கு ஹால் டிக்கெட் வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் டிக்கெட் வந்துருச்சு, போனோஃபைட் சர்டிபிகேட் வந்துருச்சு. அப்ப எந்த அளவுக்கு நீங்க வந்து கரெக்டா இருக்கீங்க, இப்போ உங்களுடைய டெக்னிக்கல் சப்போர்ட் எப்படி கொடுத்துருக்கீங்க அப்படின்றத பாருங்க. அப்ப கரெக்டான நபர்களுக்கு நீங்க கரெக்டானதை பண்ணி கொடுக்கல அப்படின்றத ஒரு ஆதங்கமா மாணவர்களோட மத்தியில இருந்து நாங்க வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். ஓகேங்களா, அதே மாதிரி நிறைய மாணவர்களுக்கு கரெக்டா அப்ளை பண்ணியுமே ஹால் டிக்கெட் வரல. அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு நீங்க உங்க தரப்புல இருந்து என்ன சொல்ல போறீங்க அப்படின்றதான் நாங்க டெக்னிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு நாங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஓகேங்களா, இந்த பதிவுல நான் கிரியேட் பண்ண அந்த அக்கௌண்ட் அதுல கிரியேட் ஆகி வந்திருக்கக்கூடிய hall ticket and bonafide certificate தான் இந்த வீடியோ பதிவுல நான் பதிவு பண்றேங்க. யார் யாருக்கெல்லாம் ஹால் டிக்கெட் வரல அப்படின்ற ஃபீல் பண்றீங்களோ அவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவை நாம government of Tamil Nadu director of technical எஜுகேஷனுக்கு நாம ஃபார்வர்ட் பண்ணுவோம். ஒன்றிணைவோம். இப்போ இதுதான் என்னுடைய அக்கௌண்ட்டு. நான் கிரியேட் பண்ண என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு ஹால் டிக்கெட்டும் வந்துருச்சு, போனஃபைடும் வந்துருச்சு. ஆனால் எனக்கு என்ன ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் அப்படின்னா, இதுக்கான பேமெண்ட்டே நான் கட்டல. பேமெண்ட்டே கட்டாம எனக்கு எப்படி ஹால் டிக்கெட்டு, போனஃபைட் சர்டிஃபிகேட்டு எப்படி அனுப்புனாங்க அப்படின்றது தான் எனக்கு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இங்க நிறைய மாணவர்கள் பேமெண்ட் கட்டினதுக்கு அப்புறம் ஹால் டிக்கெட்டே வரலையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஹால் டிக்கெட் வரல, நாளைக்கு எப்படி எக்ஸாம் எழுதுவோமா எழுத மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாணவர்கள் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நான் டவுன்லோட் பண்ண என்னுடைய ஹால் டிக்கெட்டையும் என்னுடைய போனஃபைட் சர்டிஃபிகேட்டையும் நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்றேன், பாருங்க. இப்போ இதுதான் வந்து நான் டவுன்லோட் பண்ண என்னுடைய ஹால் டிக்கெட். ஓகேங்களா? இந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா, இதில் இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ இமேஜ் தான். இந்த ஏஐ இமேஜ் கீழே உள்ள சிக்னேச்சர் எல்லாமே ஏஐல ஜென்ரேட் பண்ணது தான். இதை வச்சுக்கிட்டு நம்ம வீடியோ போடுறதுக்காண்டி ஒரு அக்கௌண்ட் நம்ம கிரியேட் பண்ணோம். பேமெண்ட்டே கட்டலை. ஓகேங்களா? அதையும் நான் சொல்லிக்கிறேன், பேமெண்ட்டு இதுக்கு நான் கட்டவே இல்லை. ஏன்னா இந்த அக்கௌண்ட்டுக்கு நான் பேமெண்ட் கட்ட மாட்டோன்றது உங்களுக்கே தெரியும். பேமெண்ட் டேர்ம் வரைக்கும் தான் போனோம், அதோட நான் நிப்பாட்டிக்கிட்டோம். ஓகேங்களா? அதுக்கான ஆதாரமும் எங்ககிட்ட இருக்கு, அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எனக்கு ஜென்ரேட் ஆகி வந்துருச்சு. ஓகேங்களா? இந்த அட்ரஸுக்கு இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரே ஜென்ரேட் ஆகி வந்துருச்சு. ஓகேங்களா? எனக்கான எக்ஸாம் சென்டரே வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நான் வந்து இதை எடுத்துட்டு போனா என்னை அப்ரூவல் பண்ணிடுவாங்களா அப்படின்றத மிகப்பெரிய நான் கேள்வி கேட்கிறேன். ஓகேங்களா? எனக்கு எல்லாமே ஜென்ரேட் ஆகி வந்துருச்சு. இப்போ நான் இதை எடுத்துட்டு போனா என்னை அலோவ் பண்ணிடுவாங்களா அப்படின்றத மிகப்பெரிய கேள்வி. ஓகேங்களா? இப்போ எனக்கு வந்து 14ஆம் தேதி எக்ஸாமு, 15ஆம் தேதி எக்ஸாமுக்கான எல்லாமே வந்துருச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி என்னுடைய ரெக்கார்ட் நோட்ல ஃப்ரண்ட் பேஜ்ல ஒட்டுறதுக்கான, சரிங்களா, ரெக்கார்ட் நோட் நான் எழுதலை அப்படின்றது உங்களுக்கே தெரியும். வீடியோ போடுறதுக்காண்டி எடுக்கப்பட்டது. ஆனா அந்த ரெக்கார்ட் நோட்ல முன்னாடி ஒட்டுறதுக்கான போனஃபைட் சர்டிபிகேட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுவுமே எனக்கு டவுன்லோட் ஆகி வந்துருச்சு. சரிங்களா? இப்ப நிறைய மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்ட் நோட் எழுதிட்டாங்க. ஓகேங்களா? நிறைய மாணவர்கள் வந்து ரெக்கார்ட் நோட்டு எழுதி வச்சிட்டாங்க. இதுக்கான ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா 3-4 மாசத்துக்கு மேலேயே இதுக்கான ப்ரிப்பரேஷன் அப்படின்றத வந்து மாணவர்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நாளைக்கு வந்து எக்ஸாமு, ஓகேங்களா? முத நாள் நீங்க வந்து ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்றீங்க. அதுல ஹால் டிக்கெட் பாதி பேருக்கு வரல அப்படின்னா எப்படி அவங்க எக்ஸாம் எழுதுவாங்க? சரிங்களா? அவங்களோட மனநிலை யோசிச்சு பாருங்க. இத்தனை நாள் அவங்க பண்ணதுக்கான உழைப்பே வந்து கிடையாது, இது எதுவுமே கிடையாதுங்க உங்களுக்கு. நீங்க எக்ஸாம் எழுத முடியாது சொன்னா இது எப்படி மாணவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதை விட முக்கியமான இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னா, இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் 1 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றக்கூடிய காலகட்டம், குரூப் 4 எக்ஸாமுக்கான ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். நல்லா புரிஞ்சுக்கோ, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்துல இதையும் வந்து இது பண்ணி குரூப் 4 எக்ஸாமுக்கும் நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இந்த COA எக்ஸாமுக்காண்டி நான் வந்து ப்ராக்டிக்கல் நோட்டு எழுதணும், இதுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஏன்னா நீங்க இதுக்குன்னு ஒரு சிலபஸ் கொடுத்துருக்கீங்க, 7 யூனிட் கொடுத்துருக்கீங்க. அப்ப இது எல்லாத்தையும் அவங்க படிச்சுட்டு கடைசி நேரத்துல ஹால் டிக்கெட் வரலைன்னா மாணவர்களோட நிலைமையை நீங்க யோசிச்சு பாருங்க.
எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இருப்பாங்க? ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு என்ன தீர்வு அப்படின்றதான் கேட்கிறோம். ஓகேங்களா? இப்ப நாளை கழிச்சு எக்ஸாமுக்கு வந்து அலோவ் பண்ணுவீங்க அப்படின்னா, சரியான அப்ளை பண்ணதுக்கான ப்ரூஃபை வச்சு அலோவ் பண்ண முடியும் அப்படின்னா அலோவ் பண்ணுங்க. அந்த கரெக்டா இருக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பா வந்து அலோவ் பண்றது தான் கரெக்டான டெசிஷனா இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு ஏதாவது ஸ்டெப் இருந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட அதுக்கு நான் வந்து ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி வைக்கிறேன். தயவு செய்து அந்த மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு பண்ணி கொடுங்க. இந்த எக்ஸாம்ல அவங்களால எழுத முடியாத பட்சத்துக்கு அதுக்கடுத்து ஒரு டேட் மாதிரி அனௌன்ஸ் பண்ணி அந்த மாணவர்களுக்கு, பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படின்றத நான் கேட்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்ட் நோட் சப்மிட் பண்ண போயிருக்காங்க. ஓகேங்களா? பழைய ஃபார்மேட்ல பாத்தீங்கன்னா 10 நாளைக்கு முன்னாடியே வந்து எக்ஸாம் சென்டர்ல போய் அந்த ரெக்கார்ட் நோட்டை சப்மிட் பண்ணணும். அப்ப இன்னைக்கு போயிருக்காங்க, மாணவர்கள் போயிருக்காங்க. போனா அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க 2024 ஆகஸ்ட் மாசம் என்ன சிலபஸோ அதுபடி நீங்க வந்து ரெக்கார்ட் நோட் எழுதி சப்மிட் பண்ணீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து அந்த எக்ஸாம் சென்டர்ல மட்டும் என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தூத்துக்குடியில ஒரு கவர்மெண்ட் பாலிடெக்னிக் கூடிய எக்ஸாம் சென்டர், அந்த எக்ஸாம் சென்டருக்கு போன மாணவர்கள்ட்ட என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து லினக்ஸ் அப்படின்றது ஒரு இதை எழுதாம வந்திருக்கீங்க, அதனால நான் வந்து அப்ரூவ் பண்ண மாட்டோம், பிரைவேட் கேண்டிடேட் என்னால அப்ரூவ் பண்ண முடியாது அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில அவங்க பாருங்க, ஒவ்வொரு கேண்டிடேட்டும் ஒவ்வொன்றையும் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. இதே மாதிரி இப்ப வந்து இந்த இதை அப்ளை பண்ணிட்டீங்க, இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணணும். கண்டிப்பா உங்க ஃபோன் நம்பர் எடுத்து கான்டாக்ட் பண்றாங்க, உங்களை கான்டாக்ட் பண்றாங்க. கான்டாக்ட் பண்ணும்போது சரியான ரெஸ்பான்ஸே இல்லை. நீங்க நேரடியா சென்னைக்கு வாங்க, அதுக்கான அதை இந்த ஃபார்ம் மாதிரி எழுதி கொடுங்க, ஃபார்ம் மாதிரி எழுதி கொடுத்துட்டு நீங்க வந்து அட்டாச் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்க வந்து அப்ரூவல் பண்ணுவோம், சரிங்களா அப்படின்னு சொன்னாங்க. சில மாணவர்கள் வந்து டைரக்டா போயிட்டாங்க. சரிங்களா? அவங்க எங்கே இருந்தாங்களோ அதை எல்லாமே பார்க்காம இன்னைக்கு காலையிலேயே போய் நின்றுருக்காங்க. சரிங்களா? டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் ஆஃபீஸ்க்கு முன்னாடி போய் நின்றுருக்காங்க. நின்றா அங்கே போய் 8 மணிக்கு போய் நிக்க போறப்பே 50 பேர் 60 பேர் நிக்கிறாங்க. சரியான கூட்டம். அப்ப இது வந்து சரி, இது வந்து சின்ன இது கிடையாது. அப்ப ஒரு 8 மணிக்கு ஒரு 60 பேர் வராங்க அப்படின்னா இது ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கு அப்படின்றத தெரியுது. நிறைய மாணவர்களுக்கு ஹால் டிக்கெட் ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்றத இதை வந்து உறுதிப்படுத்துறது மாதிரி இருக்கு. ஓகேங்களா? அங்கேயுமே கெஞ்ச விடுறாங்க. ஓகேங்களா? போனோன்னே இல்லைங்க ப்ராப்ளங்க சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்த்தா இல்ல, அங்கேயும் கெஞ்ச விடுறாங்க. கெஞ்ச விட்டு அதுக்கப்புறம் ஃபார்ம் அப்ரூவ் பண்ணி அதுக்கப்புறம் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்றது மாதிரி இருக்கு. அப்ப இந்த நிலைமையை நீங்க வந்து சரி செய்யணும். ஓகேங்களா? படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா படிக்கிறதுக்கான இதை வந்து மட்டும்தான் அவங்களுடைய ஃபோக்கஸ் பண்றது மாதிரி இருக்கணுமே தவிர இந்த மாதிரி இஷ்யூனா வராத அளவுக்கு நீங்க தான் பாத்துக்கணும். டெக்னிக்கல் சப்போர்ட் நீங்க தான் பாத்துக்கிறணும் அப்படின்றத சொல்றேன். பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு கண்டிப்பா நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா? ஃபீஸே கட்டாத எனக்கு, ஓகேங்களா, ஃபீஸே கட்டாம எனக்கே வந்து ஹால் டிக்கெட் வந்திருக்கப்ப ஃபீஸ் கட்டின மாணவர்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்றதான் இந்த வீடியோ பதிவு மூலமாக உங்ககிட்ட நாங்க டைரக்டா கேட்கக்கூடிய விஷயம். நன்றி, வணக்கம்.